நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கதை சொந்த வீடு. எப்போது விடியும் என்று கொட்ட கொட்ட விழித்திருந்தாள் சுப்புத்தாய். வீம்பிலும் வேதனையிலும் மனசெல்லாம் நைந்து கிடந்தது. புருஷன் போட்டு ராத்திரி அடிச்ச அடியில முதுகெல்லாம் பிசைகிற வலி. கற்றையாய் பற்றி இழுத்த இழுப்பில் கூந்தல் கலைந்து அலங்கோலமாய். ரோமக்கால் பூராவும் இன்னும் வலிக்கிறது. உப்புக்கல்லுக்கு பெறாத காரியம். அதனால் வந்த சத்தம் சூடேறி சண்டையாகி அடிதடியில் முடிந்தது. காட்டு வேலை முடிந்து வீடு வந்து சேர சுப்புத்தாய்க்கு நேரமாகிவிட்டது. உஸ்ஸென்று ஓய்ந்து உட்கார பொழுதில்லை. உடம்பெல்லாம் குத்தி குடைகிற உளைச்சல். உட்கார் என்று கெஞ்சுகிற முதுகுத்தண்டு. ம்ஹும், பொழுதில்லை. அவக்தொவக்கென்று பெட்டியை எடுத்துக்கொண்டு தெருவில் பாய்ந்தாள். கடகன்னிக்கு போய் சரக்கு வாங்கி கொண்டு வந்து அவசரமாய் அடுப்பை மூட்டினாள். ஈர விறகு. வீடு முழுக்க புகை மண்டலம். கண்ணெல்லாம் எரிகிறது. விடாமல் இவளும் மல்லுக்கட்டி அடுப்பு வேலை செய்து கொண்டிருந்தாள். திடுமென்று மனசுக்குள் ஒரு உதைப்பு. அடக்கொடுமையே, பால் வாங்காம இருந்துட்டேனே, அயத்து போச்சே. பரபரப்பானாள். சூறாவளியாய் பறந்தாள். இவள் ஓடிப்போய் நிற்பதற்குள் எல்லாம் முடிந்துவிட்டது. கணக்கு முடித்து பால் கேனை லாரியில் ஏற்றிவிட்டார்கள். என்ன செய்ய? வேலை முடிந்த கையோடு குளித்துவிட்டு ஈர வேட்டியும் வயிற்று பசியுமாய் வந்து சேர்ந்தான் சரவணன். அவசரமாய் துணிமணியை மாற்றினான். கைப்பணியனை போட்டுக்கொண்டான். ஈரம் உலர்ந்த தலையில் எண்ணெய் வைத்துக்கொண்டே பசியின் தொல்லை பொறுக்காமல் கேட்டான். சுப்பு, ம், காப்பி இருக்கா? இருக்கு, கடுங்காப்பி தான். ஏன் பால் வாங்கலையா? இல்ல. இல்லைன்னா வாங்க போறதுக்குள்ள முடிச்சிட்டாக. தோலை எரிக்கும் கோடை வெயிலில் உழைத்த அலுப்பு, வயிற்றுக்குள் பிடுங்குற பசி, உடம்பின் அயற்சி எல்லாம் அவனுள் கைகோத்து கொண்டன. இந்த சின்ன ஏமாற்றத்தை கூட சகித்து கொள்ள முடியவில்லை. கோபத்தில் அவளை வெறித்தான். புகை மூட்டத்திற்குள் அவள் மங்களாய் தெரிகிற முகத்தில் பொடி பொடியாய் வியர்வை துளிகள். குற்ற உணர்வின் உறுத்தல் இல்லாமல் விட்டேற்றியாக அவள் சொன்ன பதில் பொறுப்பற்ற அலட்சியம். இவனுள் ஏதோ ஒரு பிசாசு, உசுப்பி விடப்பட்ட பிசாசு. இறுகி போன குரலில் கேட்டான். நேரத்தோட பால் வாங்காம என்ன செஞ்சுக்கிட்டு இருந்த? ம் என்று கோபமாய் அவள் உருமினாள். அவனது கேள்வியே அர்த்தமற்றது என்கிற காட்டமான கண்டனம். எகத்தாளமாய் சொன்னாள். நீங்க கட்டி போட்டிருந்த ஊஞ்செல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தேன். அந்த பதிலும் அது வந்த தொனியும் அவன் செருப்படியாய் உணர்ந்தான்.
ஆத்திரத்தில் நெற்றி நரம்பு விண்ணென்றது. நாசி காந்தலோடு விடைத்தது. மட்டியை கடித்துக்கொண்டு அடிக்க பாய்ந்தவன் அவள் பார்வையை பார்த்தான். திகைத்து தேங்கினான். அவளது நிலைத்த பார்வை, பயமில்லாமல் இமை தட்டாத நேர்பார்வை, என்மேல் என்ன தப்பு என்று தைரியமாய் கேட்கிற துணிச்சலான பார்வை. அவனுள் குழப்பம். பாய்ச்சலை நிறுத்தினான். ஓங்கிய வலதுகாலை கோபத்தில் தரையில் சத்தமாய் வைத்தான். எரிச்சலான பார்வையிலேயே அவளை பஸ்பமாக்கினான். சை, மனுஷ பைய இருப்பானா இந்த வீட்ல? குமைந்த உணர்ச்சிகள் கோபத்தில் வெடிக்க விருட்டென்று வெளியேறிவிட்டான். இருவர் மனத்திலும் வெவ்வேறு விதமான ரணம், கொதிப்பு, புண்படுத்தப்பட்ட சீற்றம், குமைச்சல். அதுதான் ராத்திரியில் விகார வடிவமெடுத்து வார்த்தைகள் சத்தமாகி சண்டையும் அடிதடியுமாய் முடிந்தது. பட்ட அடியில் அவள் உடம்பெல்லாம் புண்ணாகி போயிற்று. காட்டிலும் உயிரை வற்றடித்துவிட்டு வீட்டிலும் வந்து அடுப்படி புகையில் அல்லாடி சீரழிகிற கொடுமைக்கு கிரீடம் சூட்ட வேண்டாம், இரக்கமும் காட்ட வேண்டாம். பொம்பளைக்கு விதிச்ச விதி அனுபவிச்சுட்டு போறோம். எதுக்கு கோபமும் சாபமுமா சீரணும்? ஆம்பளைன்னா அடிக்கிறதா? முடிய பிடிச்சு இழுத்து நாசக்காடு பண்றதா என்ன? இதுவும் ஒரு மனுஷ ஜென்மமா? இதோட கூடி மாரடிக்கிறதும் ஒரு வாழ்க்கையா? இந்த துப்பு கெட்ட மனுஷனோட இனி ஒரு நிமிஷமாச்சு வாழலாமா? மானமுள்ள மனுஷி இருந்து வாழ்வாளா? அடப்பாவி, என்னையா அடிக்கிற? யாருன்னு நினைச்ச என்ன? நாதியத்தவள்னு நினைச்சிட்டியா? பாரு, விடிஞ்ச உடனே போறேன். ஊர்ல என்ன தலையில வச்சு கொண்டாட அம்மா ஐயா இருக்காங்க. ஐயா என்ன ஒரு பூ போல வளர்த்தாரே, ஒரு நாளாச்சும் கை நீட்டி அடிச்சிருப்பாரா? கடிஞ்சு ஒரு வார்த்தையாச்சும் பேசியிருப்பாரா என்ன? சுப்புத்தாயின்னு பேர் சொல்லி கூட கூப்பிட மாட்டாரே. அம்மா கண்ணும் பாரு, செல்லம் பாரு, மறுபேச்சு கிடையாது. அப்பேற்பட்ட பாசமுள்ள ஐயா வயித்துல பிறந்த சாதிமாங்கன்று நான். என்னையா அடிக்கிற? இரு இரு, நான் போறேன். பத்து நாள் காய்ச்சலும் உன்னை காய போட்டு எடுத்தாத்தான் உனக்கு என்னோட அருமை தெரியும். இன்னும் சரியாக விடியவில்லை. ஆனால் இருட்டு உடைந்து விட்டது. திண்ணையில் படுத்து கிடக்கிற சரவணனுக்கு தெரியாமல் கிளம்பி விட்டாள் சுப்புத்தாய். கையில் ஒன்றும் எடுத்துக்கொள்ளவில்லை. இங்கிருந்து ஒன்றரை மைல் மெட்டல் ரோடு. நடந்து போனால் தார் ரோடு. பஸ் வரும். டவுன் பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்தால் ரெண்டு ரூபாய் முப்பது பைசா டிக்கெட்டு. இறங்கினால் கரிசல் காட்டுக்குள் ஒற்றையடி பாதை ரெண்டு மைல், அரை மணி நேரமாகும். ஒன்பது மணிக்குள் சொந்த வீட்டில் போய் விழுந்து விடலாம். அம்மா மடியில் முகம் புதைக்கலாம். அன்பில் பதைக்கிற அம்மா தலையை பாசத்துடன் வருடுவாள். தேம்பி தேம்பி அழலாம். மனசுக்குள் கட்டையாய் கிடந்து அழுத்தும் கசப்பையெல்லாம் கொட்டி அழலாம். ஆறுதலில் மனசு லேசாகும்.
ஐயாவுக்கு இவள் என்றால் உயிர். மூன்று பிள்ளைகளில் கடைக்குட்டி. இவள் பிறந்த பிறகுதான் புஞ்சை நன்றாக விளைந்ததாம். கிணற்றில் கரண்டு மோட்டார் போட முடிந்ததாம். பிரிந்து கிடந்த கூரை வீட்டை இடித்துவிட்டு ஓட்டு வீடாக ஆக்க முடிந்ததாம். சஞ்சலப்பட்ட சம்சாரி வீட்டில் குட்டி வசந்தமாய் இவள். என் கண்ணு தங்கமான புள்ள, அவ கால்பட்ட இடமெல்லாம் பொன் விளையும் என்பார் ஐயா. அதில் அவருக்கு ஒரு பெருமிதம், பூரிப்பு. அம்மா அதற்கும் மேல். இவளுக்கு பிறகு வேறு பிள்ளை இல்லை. அம்மாவின் மனசில் ஊறிய பாசமெல்லாம் சுப்புத்தாயின் மேல். இந்த உப்புக்கள் பெறாத மனுஷர் இந்த பாடுபடுத்துகிறாரே, இதை நினைக்க நினைக்க மனசு கிடந்து வேகிறது. மெட்டல் ரோட்டில் நடந்து கொண்டிருந்தாள். கீழ்வானம் சிவந்து கிடந்தது. இரவெல்லாம் அழுது கன்றிப்போன இவள் கண்களைப் போல. பங்குனி மாத காலை பொழுது வறண்ட கூந்தல், லேசான வெக்கை கலந்த கதகதப்பு. போன வருஷம் ஒரு தடவை இப்படித்தான் கோபித்து கொண்டு வந்து சேர்ந்தாள் சுப்புத்தாய். பதறி பதைத்து போனாள் அம்மா. என்ன ஏதென்று துடித்து போய் விசாரித்தாள். அவள் தேகமெல்லாம் நடுங்கியது. இவள் நடந்ததையெல்லாம் சொல்லி அழுதாள். அம்மா கொதித்து போனாள். மருமகனாய் வந்து வாய்த்த குரங்கு பயல ஒரு பாட்டம் வயது தீர்த்தாள். கொல கொதிக்குதே என்று வாய்க்கும் கைக்கும் புலம்பினாள். பூ போல எம்புள்ள, இதையும் கை நீட்டி அடிக்க ஒரு ஆம்பளைக்கு மனசு வருமா என்ன? அவனுக்கு எம்புட்டு ராங்கி இருக்கணும். வரட்டும் பேசிக்கிடுறேன் என்று வன்மம் கூறினாள். ஐயாவும் மகளிடம் விசாரித்தார். கேட்க அவர் முகம் இறுகியது. கண்கள் இடுங்கின. பல்லை கடிப்பது தாடையின் புடைப்பில் தெரிந்தது. தாளாத கோபத்தில் அடி உதட்டை அழுந்த கடித்தார். கடைசியாக, சரி இருக்கட்டும், நீ கவலைப்படாத, ஐயா இருக்கேன், நீ ராசாத்தி கணக்கா இங்கேயே இரு, உன்னை கூப்பிடுறதுக்கு எப்படியும் வருவான்ல, அப்ப பேசிக்கிடுறேன். சுப்புத்தாய்க்குள் ஒரு ஆறுதல், ஒரு பலம். ஐயா அம்மா இருக்கிறார்கள். கதகதப்பான பாதுகாப்பாக, கவசமாக, ஒரு கௌரவமாக. அவளுக்குள் ஒரு பூரிப்பு, பெருமிதம். புது மனுஷியாகிவிட்டாள். கல்யாணத்திற்கு முந்தி இருந்த மாதிரி சொந்த வீட்டில் சுதந்திரமாய் சிட்டுக்குருவியாய். நாலாவது நாள் சரவணன் வந்து பயத்தோடும் வெட்கத்தோடும் நின்றான். பூனை போல பம்மி போயிருந்தான். ஐயா சாமி வந்தவரைப் போல ஆடினார். தங்கு புங்கென்று குதித்தார். தாட்பூட்டென்று கத்தினார். ஊரை கூட்டினார். அம்மாதான் குறுக்கே விழுந்து ஐயாவை சமாதானப்படுத்தினாள்.
வீடு தேடி வந்த மருமகனை ரொம்ப கேவலமா பேசக்கூடாது. நம்ம பல்ல குத்தி நாமளே மோந்து பார்க்கறதா? நமக்குத்தான் அது கௌரவ குறைவு என்று ஐயாவை சாந்தப்படுத்தினாள். மறுநாள் உளுந்து, பாசிப்பயிறு, ஒட்டுக்கம்பு, ரெண்டு கோழியோடு எல்லாம் அம்மா தந்த சீதனம்தான். ராசாத்தி மாதிரி இவள் முன் நடக்க ஆட்டுக்குட்டியாய் பின்னால் வந்தான் ஒற்றையடி பாதையில். இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை நடந்து விட்டது. மெட்டல் ரோடு கிடங்கும் மேடுமாய் குதறி கிடந்தது. நாய் கிழித்து விளையாடிய பழைய சாக்கு துணி போல பெரிய பெரிய கருங்கல் சல்லி பெயர்ந்து கிடந்தது. ஒரு கல் இவள் காலை பதம் பார்த்து விட்டது. ஊசியை சொருகின மாதிரி உயிர் போற வழி. வந்து தார் ரோட்டில் நின்றாள். பத்து நிமிஷமாகி இருக்கும். மேற்கிலிருந்து வருகிற வெள்ளை பஸ். அதன் முகப்பு கண்ணாடியில் காலை சூரியனின் சந்தன ஒளிப்பட்டு எதிரொலிக்கிறது. கையை காட்டி ஏறிக்கொண்டாள். காற்றாடி போய் வந்த பஸ்ஸுக்குள் நாலைந்து பேர்தான். இவளும் ஒரு சீட்டில் உட்கார்ந்தாள். வெறும் பஸ் குறைகுடமாய் கூத்தாடியது. டக்கர் மாதிரி கர்ண கடூரமாய் தடதடுத்தது. ஒற்றை பெண்ணாய் இவள் மட்டும். டிக்கெட் தர சாவகாசமாய் வந்த கண்டக்டர் முகத்தில் ஒரு தொனி, பார்வையில் ஒரு சந்தேகம். நீ ஒரு குடும்ப பெண்ணா இல்ல ஊர் மேயிறவளா? இவளுக்குள் பூரான் ஊறுகிற மாதிரி ஒரு கூச்ச உணர்வு. யாரோ மூஞ்சியில் காரி துப்புன மாதிரி ஒரு உள் வதைப்பு. ரண அவஸ்தை. முந்தியில் முடிந்து வைத்திருந்த சில்லறையை அவிழ்த்தாள். அவிழ்க்க முடியாமல் விரலில் ஒரு நடுக்கம். கண்டக்டரின் முகத்தை பார்க்க ஒரு பயம். அரை பார்வையில் மனத்தத்தளிப்போடு டிக்கெட் வாங்கிக் கொண்டாள். தலை நிமிராமல் ஜன்னல் வழியே வெளியே வெறித்தாள். விருட்டென்று சுழன்றோடுகிற மரங்கள், வட்டமடித்து ஓடுகின்ற புஞ்சைகள், புஞ்சைகளில் ஒரு வெறுமை, பச்சை எதுவும் இல்லாத அமங்கலம், தீப்பிடித்த காடாய் உயிரற்று கிடக்கும் கரிசல் கடல். இறங்கினாள். இவள் தரையில் கால் வைத்தவுடன் நகர்கிற பஸ், கழுக்கென்று சிரிக்கிற ஒரு பயணி, கூசாமல் இவளை ஜாடை காட்டி சத்தம் போட்டு சிரிக்கிற சிரிப்பாணி சத்தம். இவளுக்குள் என்னவோ போலிருந்தது. அவளே அவளுக்கு ஒரு அசிங்கமாய் அருவருப்பான பொருளாய். கரிசல் காட்டை வகிர்ந்து கொண்டு செல்லும் ஒற்றையடி பாதையில் நடந்தாள். அத்துவான காடு, ஒரு சுடுகஞ்சி கூட கிடையாது. வந்து மோதுகிற தனிமை உணர்ச்சி. மானாவாரி கரிசல் பின்வாங்கிக் கொள்ள கிணற்றிரவை பாசன நிலங்கள் வந்தன. ஒவ்வொரு தோட்டத்தின் மையத்திலும் கிணறு. பூமியின் புடைப்பாக ஒரு பம்ப் செட் ரூம். கிணற்றின் பக்கத்தில் குன்றாக சரளை குவியல். எங்கு பார்த்தாலும் வறட்சியின் குரூரம். மிளகாய்ச் செடிகள் இயல்பற்று கிடந்தன. அடுக்கு இலை நோயும் இலை சுருட்டை நோயுமாய் என்றோ செத்த சவமாய் நின்றன. ஒரு பூவோ பிஞ்சோ கண்ணில் படவில்லை. கோடை மழை ஒரு சொட்டு கூட விழவில்லை. வஞ்சகம் பண்ணின வானத்தின் தீ கூத்து.
பருத்திச் செடிகளும் இலை கருகிப் போய் தேன் நோயில் நிறமாறி கிடந்தன. கற்றாழை கூட காய்ந்து ஒடிந்து தொங்கியது. சீமை கருவேலி மரங்களும் நீர்ப்பசையற்று சாம்பல் பூத்து கிடந்தன. போகிற வழியில்தான் இவளது புஞ்சையும். பூவரச மரத்து புஞ்சை. கிணற்றில் சும்மாவே தட்டுப்பாடு. கோடை மழையற்று போச்சா சுத்தமாய் காய்ந்து கிடக்கும். இவளுக்குள் என்னவோ போலிருந்தது. தான் உருண்டு புரண்ட புஞ்சை, வேலை பார்த்து விளையாடிய புஞ்சை. இன்றைக்கு அவளுக்கு கண்ணீர் முட்டிக்கொண்டு வந்தது. நடந்து நடந்து காலெல்லாம் வலித்தது. நாவறட்சி வேறு. பச்சை தண்ணீர் பல்லில் ஊற்றவில்லை. வீடு போய் சேர்ந்தாள். முற்றத்தில் அம்மா எங்கோ கிளம்பிக் கொண்டிருந்தாள். முகம் மாறுகிற அம்மா. அவள் முகத்தில் ஒரு கிளி, கிளிக்குள் புதைந்து கிடந்த ஒரு வெறுப்பு சுப்புத்தாய்க்குள் நறுக்கென்றது. நெருங்கி வந்த சுப்புத்தாயை வாவென்று வரவேற்கவில்லை. எப்ப வந்த என்று கேட்கவில்லை. என்னாச்சு என்று பதைக்கவில்லை. வெறுமையாய் அம்மா. வெறிக்கிற அவள் கண்கள். அம்மா ரொம்ப கிழவியாகி இருந்தாள். பஞ்சத்தில் அடிபட்டு போய் முகத்தில் நிறைய சுருக்கங்கள். குழிக்குள் ஜீவனாய் ஒடுங்கி போயிருந்தாள். என்னம்மா? சுப்புத்தாய்தான் கிட்டத்தில் வந்து வழிய கேட்டாள். ம், நீயும் வந்துட்டியா என்கிற அம்மா. நீயும் கோவிச்சுக்கிட்டு தான் வந்திருக்கியா? ம். சண்டையா? ம். மூத்தவ வந்து பத்து நாள் இருந்துட்டு நேத்து தான் போயிருக்கா. இன்னைக்கு நான் வந்துட்டேனா? சரி சரி, வீட்டில் இரு, நான் வேலைக்கு போறேன். ஐயா கூலி வேலைக்கு போயிருக்கார். பாவம், வயசான காலத்துல கிணறு வெட்ட. நம்ம ஐயாவா? பெரிய பெரிய சம்சாரியெல்லாம் வேறத்து போய் கிடக்கான். லேசுப்பட்ட வறட்சின்னு பாத்தியா? கூலி வேலைக்கு நம்ம ஐயாவுமா? சரி சரி, ரொம்ப பழக்காத, எனக்கு பொழுதாகுது, நீ வீட்டில் இரு. அம்மா போய்விட்டாள். அவள் முதுகையே வெறித்தாள் சுப்புத்தாய். அம்மா தூரந்தூரமாய் போய்க் கொண்டிருந்தாள் அந்நியமாகி. சுப்புத்தாயை ஒரு சூன்யம் வந்து அப்பிக்கொண்டது. அவளுக்குள்ளிருந்து வந்த கசப்பு மனசெல்லாம் கிடந்து கசந்து அலறியது. வீட்டுக்குள் நுழைந்தாள். ஜெயில் மாதிரி தோன்றியது. அவளுக்கு என்னவோ போலிருந்தது. அவளே அவளுக்கு ஒரு சுமையாய், அசிங்கமான பிறவியாய். அம்மாதான் இப்படி, ஐயா இப்படி அல்ல. அவர் தங்கம், மகள் மேல் உயிராய் கிடப்பவர், பேர் கூட உச்சரிக்காதவர். செல்லம் கண்ணு என்று பாசமாய் குலைகிற ஐயா. கடக்குட்டி ராசியான மகளை கண்ணுக்குள் உயிரா வச்சு போற்றுகிற ஐயா.
மெல்லிய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் பலத்தில் கஞ்சியை ஊற்றினாள். முதல் மடக்கு உள்ளே போகிறபோது நெஞ்சுக்குள் சரவணன் வந்தான். இந்நேரம் அவர் என்ன செய்வார்? இவளை காணாமல் தேடியிருப்பானா? சாப்பிட்டிருப்பானா? மனைவியை இழந்த வேதனையில் குன்றி போயிருப்பானா? இல்ல வாடியிருப்பானா? அடுத்த மடக்கை குடிக்க முடியவில்லை. மனசும் வரவில்லை. தொண்டைக்குள் வந்து நின்று கொண்டான். கல்யாணம் முடிந்து நாலு வருஷத்திற்கும் மேலாகிவிட்டது. இந்த வைகாசி வந்தால் நாலு முடிந்து அஞ்சாவது வருஷம் ஆரம்பம். இன்னும் ஒரு பிள்ளை கூட பிறக்கவில்லை. அறுபது நாள் எழுபது நாள் என்று இருந்து கழிந்தது என்று கூட கிடையாது. அதை பற்றி ஒரு வார்த்தை கூட கிளறவே மாட்டான். இலைமறை காய் மறையாக கூட அதை பற்றி உச்சரிக்க மாட்டான். இவள் மனசு புண்பட்டு விடுமே என்று பதறுவான். அவளுக்கு மதியமும் சாப்பிடத் தோன்றவில்லை. வாய் மனசெல்லாம் கசந்தது. ஐயா! பொழுதடைந்து இருட்டிய பிறகுதான் ஐயா வந்து சேர்ந்தார். ஆவலோடு வெளியே ஓடி வந்தாள். ஐயாவை பார்க்கணும். ஐயாவாவது ஐயாவா இருக்கிறாரா? ஐயா கண்ணிலும் ஒரு பயம், ஒரு இறுக்கம். பதைப்போ துடிப்போ தெரியவில்லை. உதட்டை பிதுக்கினார். அதில் ஒரு அயற்சி, சலிப்பு. எப்ப வந்த? உயிர் ஒட்டாத உச்சரிப்பு. இவளுக்குள்ளும் ஏதோ சிதைவுகள் சவமாய்ச் சொன்னாள். விடியற்காலம் வந்தேன். என்ன கோவமா? ம். மழையும் இல்ல, தண்ணியும் இல்ல, வெள்ளாம விளைச்சலும் இல்ல, பொழுத ஓட்டுறதே பெரும்பாடா இருக்கு. நாங்க கோவிச்சுட்டு எங்க போறதா? யார் சோறு போடுவாங்க? கசந்த சிரிப்போடு ஐயா தலைத்துண்டை அவிழ்த்து உதறிவிட்டு வீட்டிற்குள் நுழைகிறார். ஐயாவுமா இப்படி? பாசமும் அன்புமாய் குலைகிற ஐயாவுமா? வறட்சியும் பஞ்சமும் வந்து காடுகளை மட்டுமா காய வைக்கிறது? இரத்த பந்தத்தையும் தான், ஆதிக்கும் ஆதியான தாய்மை உறவையும் தான். வெலவெலத்து போன சுப்புத்தாய்க்கு அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளவே முடியவில்லை. வீடே அந்நியப்பட்ட மாதிரி ஓர் உணர்வு. முள்மேல் கிடக்கிற காயம்பட்ட குருவியாய்த் தவித்தாள். எப்போது விடியும் என்று கொட்ட கொட்ட விழித்திருந்தாள். மான மரியாதையோடு சொந்த வீடு போய்ச் சேர வேண்டுமென்று.